ஓம் மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவில் கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய கந்தபுராணத்திலிருந்து மிக அருமையான முருகனை போற்றி வணங்குகின்ற பாடல். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் 11. பாடலை பார்க்கலாம். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி. முருகப்பெருமானுடைய மூவிரு முகங்கள், ஆறு முகங்கள், ஆறு முகங்களை போற்றி வணங்குகின்றார். அதன் பிறகு அந்த முகங்கள் எப்படியாப்பட்டவை? கருணையே வடிவானவை. முகம் பொழி கருணை போற்றி. சாதாரணமான கருணை கிடையாது. மழை எப்படி பொழியுமோ அந்த மாதிரி கருணை அப்படியே பொழிகிறார், கொட்டுறார். இதே கருத்தை நம்ம ராமலிங்க சுவாமிகள் கூட திருவருட்பால ஒரு பாடல், சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும், அந்த பாடல் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. அந்த பாடல்ல அருள் கார் கொண்ட வன்மை தணிகாசலம் சொல்றார். அதாவது தணிகாசலமூர்த்தி, அதாவது திருத்தணிகை முருகக் கடவுள் மழை எப்படி பொழியுமோ அந்த மாதிரி அருள் செய்வார். அதே கருத்து தான் மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி. இப்போ முருகனுக்கு ஆறு முகங்கள் நம்ம சொன்னோம். இந்த ஆறு முகங்கள், ஆறுன்ற எண்ணிக்கை நம்ம வாழ்க்கையில பின்னி இருக்கு, அது பிரிக்கவே முடியாது. என்ன விஷயம் நம்ம பார்த்தோம்னா, நம்ம எல்லோருக்கும் ஆறு அறிவு, நம்ம எல்லா உடல்லையும் ஆறு சக்கரங்கள் இருக்கு. மூலாதாரத்திலிருந்து புருவத்தின் மத்தியில் இருக்கிற ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் ஆறு சக்கரங்கள் இருக்கு. நம்ம எல்லோர்கிட்டையும் ஆறு குணங்கள் இருக்கு. அந்த ஆறு குணங்களும் தீய குணங்கள், கட்டுப்படுத்த வேண்டிய குணங்கள். அதை கட்டுப்படுத்தினால்தான் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும், இறைவனையும் அடைய முடியும். என்னென்ன குணங்கள்? ஆசை, பேராசை, கோபம், மோகம், பொறாமை, அகங்காரம். இந்த ஆறு குணங்கள் அது கட்டுப்படுத்த வேண்டிய. அதுவும் ஆறு. ஒரு வருஷத்துல எத்தனை பருவங்கள் இருக்கு, அதாவது காலங்கள், அதுவும் ஆறு. இளவேனில் காலம், முதுவேனில் காலம், கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம்.
அதுவும் 6. முருகனுடைய முகங்களும் 6. ஒரு ஒற்றுமை. இந்த 6ன்றது பிரிக்க முடியாத விஷயம். அதுக்கும் மேல முருகனுடைய சராட்சர மந்திரம் சரவணபவ, அதுவும் 6 எழுத்து. ஆக இந்த 6 இந்த எண்ணிக்கைக்கு அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. முருகனுடைய 6 முகங்களும் அப்படி சிறப்பு வாய்ந்தது. கருணையே வடிவானவை. மழை போல கருணையை அப்படியே கொட்டுறார். அதுக்கு நம்ம போற்றி செல்றோம். அடுத்தபடியா அவருடைய ஈராறு தோள் போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள், எல்லோராலும் துதிக்கப்படுகின்ற ஈராறு தோள்கள். மனிதர்கள், முனிவர்கள், தேவர்கள், ஏன் தெய்வங்களும் கூட எல்லோராலும் துதிக்கப்படுகிற ஈராறு தோள்கள், திண்ணிய தோள்கள், வலிமை வாய்ந்த தோள்கள், சூரபத்மனை வெற்றி கொண்ட தோள்கள். இந்த தோள்களுக்கு அப்படின்னா அவ்வளவு சிறப்பு. ஏன் எல்லாரும் வணங்குறாங்க? நம்ம திரு அலங்காரத்துல, கந்தர் அலங்காரத்துல விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள்ன்ற ஒரு பாடல் இருக்கு. அதுல ஒரு 3வது வரி, முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும். முன்பு செய்த பழி, நம்ம எல்லோரும் பிறவிகள் தோறும் முன்பு செய்த பாவங்கள், தீய வினைகள், அதுதான் பழி. இந்த பாவங்கள் இருந்தும் தீய வினைகள் இருந்தும் நம்ம விடுதலை ஆகணும், வெளியே வரணும். அதற்கு நம்ம எப்படி பண்றது? நமக்கு துணையாக இருப்பது முருகனுடைய 12 திருத்தோள்கள், 12 திருக்கரங்கள். அதுதான் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் 12 தோளும். ஆகவே நம்ம எல்லோருமே முருகனுடைய திருக்கரங்களை பார்த்து வணங்க வேண்டும். அதுதான் அங்க சொல்லியிருக்கார், ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. அதன் பிறகு என்ன சொல்றார்? காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல். முருகன் காஞ்சி மாநகரத்தில் இருக்கின்றார். இன்னொன்று காஞ்சி மாவடி, காஞ்சியில் மாமரத்தின் அடியில் இருக்கின்றார். காஞ்சிபுரத்தில் தானே குமரக்கோட்டம் இருக்கு. அந்த முருகன் யார் அவர்? செவ்வேல், செம்மையானவர். கருவேல்னா மன்மதன், செவ்வேல்னா முருகன், செம்மையானவர். அவருடைய நிறத்தை சொல்லப்பட்டிருக்கு இப்போ. அவருடைய மலரடி போற்றி. அந்த முருகனுடைய மலரடி, அவருடைய மலர் பாதங்கள் இருக்கே, மலர் போன்றது, தாமரை மலர் போன்றது, தாமரை மலர் போல மென்மையானது, செம்மையானது, அழகானது, அருளக்கூடியது. அந்த திருப்பாதங்களுக்கு மலரடிக்கு வணங்கி போற்றுகின்றோம். ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னா முருகனுடைய முழு உருவம் 6 முகங்கள் முதல்ல சொன்னார். அதன் பிறகு அதனுடைய கருணை, அப்புறம் 12 திருத்தோள்கள், அப்புறம் அவன் எங்க இருக்கார்? காஞ்சிபுரத்தில் இருக்கார்.
அவருடைய நிறம் செம்மையானது, அவருடைய மலரடி, இது எல்லாவற்றையும் போற்றியிருக்கார். இது முருகன் உருவம் முடிஞ்சது. அடுத்தபடியா முருகன் நம்ம எப்போ வணங்கும் பொழுதும் அவர்கிட்ட ஒரு 3 முக்கியமான விஷயங்கள் இருக்குல்ல, அதை விடவே மாட்டோமே. நம்ம எப்பவுமே வணங்குவோமே. வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுவோம், அல்லது வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்லுவோம். அதை விட முடியாது இல்லையா? அடுத்தது அங்க போறார். என்ன சொல்றார்? அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி. அவருடைய கொடியில் இருக்கிற சேவல், சேவல் கொடி, வாகனமாக இருக்கின்ற மயில், இது ரெண்டு சேர்த்து சொல்றார். ஏன் அது ரெண்டு சேர்த்து சொல்றார்? தனித்தனியே சொல்லியிருக்கலாமே. சூரபத்மனை வென்ற போது அந்த மாமரத்தை இருகூறாக பிளந்த போது என்ன வந்தது? மயில் சேவல் ரெண்டு சேர்த்து முருகன் ஆட்கொண்டார். ஆகவே ஒன்று சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. மயில் நம்ம ஓங்காரம் இருக்கே, பிரணவம், பிரணவத்தோட வரி வடிவம். அது தோகை எடுத்து தோகை விரித்து ஆடும் பொழுது பார்த்தோம்னா அது ஓம் அப்படி இருக்கும். அதே போல சேவல் அது கூவும் போது அது ஒளி வடிவம், பிரணத்தோடைய ஒளி வடிவம், நாத வடிவம். ஆகவே சேவலும் மயிலும் சேர்ந்து ஓங்காரத்தின் பிரணவத்தின் வரி வடிவமாகவும் நாத வடிவமாகவும் ஒளி வடிவமாகவும் திகழ்கின்றது. ஆகவே சேர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு முருகன் திருக்கையில் என்ன வச்சுருக்கார்? வேல், வேலாயுதம். அது எது? அது எது? அருள், அருள் சக்தி வேல், வீரசக்தி, அருள் சக்தி, ஞான சக்தி. அந்த வேல் போற்றி வணங்குறோம். அந்த வேலை கொண்டு தானே எல்லாமே நடத்தினார். ஆக இந்த பாடல் நம்ம பார்க்கும்பொழுது முருகனுடைய சிரசிலிருந்து, முகத்திலிருந்து, மேலிருந்து அவருடைய திருவடி வரைக்கும் மேலிருந்து கீழாக முழுமையாக அவரை போற்றி வணங்குகின்றார். அதன் பிறகு அவருடைய மயில் வாகனம், சேவற்கொடி, திருக்கைவேல் எல்லாவற்றையும் போற்றுகின்றார். 6 முறை போற்று, சரவணபவன் சொல்ற மாதிரி 6 முறை போற்றி வணங்கப்பட்டிருக்கு. மிக சிறந்த பாடல். முக்கியமாக எல்லோரும் தினந்தோறும் அவங்கவுங்க காலையிலையும் மாலையிலும் நம்ம வணங்கும் பொழுது இறைவனை இந்த பாடல் நம்ம பாடணும். குழந்தைகளுக்கு இந்த பாடலை சொல்லிக் கொடுங்க, அவசியம் சொல்லிக் கொடுக்கணும். மிகச்சிறந்த பாடல். பாடலை பார்க்கலாம்.
மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஓம் சரவணபவ.
தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.